ரேஷன் கடைகளில் 6000 ரூபாய் கிடைக்காதவர்களுக்கு புதிய அறிவிப்பு. தமிழகத்தில் டிசம்பர் மாத தொடக்கத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமாக தொடங்கியது. இத்துடன் வங்கக்கடலில் உருவான மிக்ஜாம் புயலினால் தமிழகத்தின் 4 மாவட்டங்களிலும் அதன் பிறகு 4 தென் மாவட்டங்களிலும் அதிக மழைப்பொழிவு காரணமாக வெள்ளம் ஏற்பட்டது. நீர்நிலைகள் அனைத்தும் நிரம்பியதால் மழை நீர் அனைத்தும் குடியிருப்பு பகுதிகளுக்கு புகுந்து அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தியது. இதனால் மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து இருப்பதற்கு கூட இடமில்லாமல் தவித்து வந்தனர். இந்த வெள்ள பாதிப்புகளை ஈடு செய்யும் வகையில் தமிழக அரசு 8 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்களுக்கு 6000 ரூபாய் வெள்ள நிவாரண உதவித்தொகை வழங்கியது. இதற்காக டோக்கன்கள் வழங்கப்பட்டு ரேஷன் கடைகளின் மூலம் மக்கள் நிவாரணத் தொகைகளை பெற்று வந்தனர். இருப்பினும் ஒரு சிலர் இன்னும் வெள்ள நிவாரணத் தொகை கிடைக்காமல் தவித்து வருகின்றனர். அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் வெள்ள நிவாரணத் தொகைக்கு விண்ணப்பித்தால் விடுபட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார்.